வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு கலவையான ஆண்டாக அமையப் போகிறது. சனியின் ஆறாம் இடத்து சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். குரு பகவான் ஜூன் மாதம் பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைவது சில சவால்களைக் கொண்டு வரும். ராகு ஐந்தாம் இடத்திலும் கேது பதினொன்றாம் இடத்திலும் சஞ்சரிப்பது எதிர்பாராத திருப்பங்களை உருவாக்கும். இந்த ஆண்டு நீங்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு முன் நன்கு யோசித்து செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு சுமூகமான உறவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் சனியின் சஞ்சாரம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க உதவும். உடன்பிறப்புகளுடனா உறவு பலப்படும். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு மன அமைதியை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஆறாம் இடத்து சனி உங்களுக்கு கடுமையான உழைப்பையும் அதற்கான வெற்றியையும் தேடித்தரும். புதிய கூட்டாளிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் குருவின் பத்தாம் இடத்து சஞ்சாரம் சில சவால்களை உருவாக்கும். போட்டி அதிகரிக்கும்.
வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நன்கு ஆராய வேண்டும். பணியை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீங்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவது முக்கியம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. குருவின் பத்தாம் இடத்து சஞ்சாரம் உங்களுக்கு பணிச்சுமையை அதிகரிக்கும். கவனமாக செயல்பட வேண்டும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு மிதமான பலன்கள் கிடைக்கும். ஆறாம் இடத்து சனி உங்களுக்கு எதிர்பாராத பண வரவை தரும். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் ராகுவின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் உங்களுக்கு திடீர் செலவுகளை உருவாக்கும். முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடத்து சனி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். குறிப்பாக வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா மற்றும் தியானம் செய்யலாம். உடற்பயிற்சி செய்வது அவசியம். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. குழந்தைகளை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ராகுவின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் குழந்தைகளுடன் சில பிரச்சனைகளை உருவாக்கும். அவர்களின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க வேண்டும். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது அவர்களின் வளர்ச்சிக்கு உதவும். பயணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு பல பயணங்கள் அமைய வாய்ப்புள்ளது. ராகுவின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் உங்களுக்கு ஆன்மீக பயணங்களை உருவாக்கும். வியாபார ரீதியான பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஈட்டித் தரும். வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும். புதிய இடங்களுக்கு செல்லும் போது முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முடிவாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு சோதனை காலமாகவும் அதே சமயம் புதிய வாய்ப்புகளை தரும் ஒரு ஆண்டாகவும் அமையும். நீங்கள் கடின உழைப்புடனும் விடாமுயற்சியுடனும் செயல்பட்டால் வெற்றியை அடையலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் செலுத்துவது உங்களுக்கு மன அமைதியை தரும். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள்.
உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.